ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, ஒருவரை யார் கைவிட்டாலும் அவர் நம்பும் இந்த தெய்வ சக்தி அவரை கைவிடாது. நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் உன்னுடன் இல்லை என்று கவலைப்படுகிறாய். நான் நம்பும் பலர் என்னிடம் எனக்கு நேராக நன்றாக பேசுகின்றனர், அன்பாக பழகுகின்றனர். ஆனால் புறம் பேசும் பொழுது, அதை அறியும் பொழுது என்னால் ஏற்றுக்கொள்ளவோ அதை தாங்கிக் கொள்ளவோ இயலவில்லை என்று துடிதுடித்து போகிறாய். இங்கு பல பேர் என்னை சுற்றி என்னை தூற்றுபவர்களாகவும் என்னை உதாசீனப்படுத்துபவர்களாகவும் எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்பவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று ஆதங்கப்படுகிறாய். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று சோகத்தில் இருக்கிறாய். ஒன்றை உணர்ந்து கொள் தங்கமே, உன்னை சுற்றி இருப்பவர்களை நீ நம்பி பழகுகிறாய். அவர்களை நல்லவர்கள் என்று நம்பி அவர்களிடம் உன் மனம் திறந்து பேசி உண்மையான அன்பு செலுத்துகிறாய். ஆனால் அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்பது அம்மாவிற்கு தெரியும். உனக்கு உணர்த்துவதற்காகவே அவர்களின் உண்மை முகத்தை உனக்கு தெரிய வைக்கிறேன். அவர்கள் உன்னை புறம் பேசுகிறார்கள், உன்னை பற்றி இழிவாக நினைக்கிறார்கள், உன்னை அவர்கள் தாழ்வாக பேசுகிறார்கள் என்பதை எதன் மூலமாகவோ யார் மூலமாகவோ உனக்கு உணரச் செய்து விடுகிறேன். அப்படிப்பட்ட சமயங்களில் துவண்டு போகக்கூடாது. நன்றி சொல்லி சந்தோஷப்படு. இப்பொழுதாவது இவர்களின் உண்மையான முகம் எனக்கு தெரிந்ததே, எனக்கு காட்டிவிட்டாய் அம்மா, நன்றி என்று உணர். உன் மனதார நன்றி சொல். இல்லையென்றால் இன்னும் மேலும் மேலும் அவர்களை நம்பி நீ வீணாகி போவாய். அவர்களை உண்மையான முகத்தை நான் உணர்த்தியதால் தான் உன்னால் அவர்களை பற்றி புரிந்து கொண்டு விலகிச் செல்ல முடிகிறது. இந்த ஒரு விஷயம் நடக்காவிட்டால் காலம் முழுவதும் நீ ஒரு ஏமாளியாகவே இருந்து விடுவாய். அது தேவையா? தவறுதானே? அவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் தானே? அப்படி என்றால் ஒருவரை பற்றிய உண்மையான முகத்தை தெரிந்து கொள்ளும் பொழுது சந்தோஷப்படு. நல்ல வேளை தப்பித்தோம், அம்மா நம்மளுக்கு உணர்த்தி விட்டார் என்று சந்தோஷப்படு. என் பிள்ளைகளை நான் என்றும் ஏமாற விட மாட்டேன். அவர்களுக்கு அவர்களை ஏமாற்றும் நபர்களின் உண்மையான முகத்தை நிச்சயம் காட்டிவிடுவேன். அந்த சந்தர்ப்பத்தில் துவண்டு போகாமல் அம்மாவிற்கு நன்றி கூறி கடந்து செல். இதுதான் சரியானது.
உன்னை சுற்றி நல்லவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் 100% யாரும் நல்லவர்களாக இருக்க முடியாது. அப்படிப்பட்டவர்கள் இருந்தால் நீ பாக்கியசாலிதான். காட்டுகிறேன் அப்படிப்பட்டவர்கள் இருந்தால். ஆனால் இன்று வரை ஓரளவாவது மனதில் பொறாமை கோபம் உள்ளவர்கள்தான் இருக்கிறார்கள். ஓரளவு தாங்கக்கூடிய சக்தி உள்ள நபர்களை மட்டும் நீ பழகி பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் ஒரு எல்லைக்கோடு வகுத்து பழகிச் செல். அதிகமான பொறாமை எதிர்மறை எண்ணங்கள் உடையவராக இருந்தால் அவர்களை விட்டு விலகிச் செல்ல ஒரு நாளும் தயங்காதே. ஒரு சிலர் இருக்கிறார்கள், எதிர்மறையாகத்தான் இருப்பார்கள். ஆனால் அவர்களோடு பயணிக்கலாம். அவர்களால் உனக்கு பெரிய அளவில் பேராபத்து ஏற்படாது. அப்படிப்பட்டவர்களுடன் கவனத்தோடு பழகு. ஆனால் ஒருவரை பற்றி மிகுந்த அதிக அளவிற்கு எதிர்மறையாக நீ கேள்விப்பட்டேயானால் அவர்களை தள்ளி வைக்க தயங்காதே. இது அம்மாவின் அறிவுரையாக ஏற்றுக்கொள். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.